2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தத்தில் உயிர் நீத்த மக்களை நினைவு கூறும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரம் இன்று ஆரம்பமானது. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தை முன்னிட்டு வடக்கு கிழக்கின் பல்வேறு பகுதிகளிலும் நினைவேந்தல் நிகழ்வுகள் நடைபெற்றன.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணம் அல்லைப்பட்டியில் சுடரேற்றி மலரஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் முள்ளிவாய்க்கால் கஞ்சியும் பகிர்ந்தளிக்கப்பட்டது. தீவகம் நினைவேந்தல் குழுவினர் கஞ்சி வழங்கும் நிகழ்வினை ஏற்பாடு செய்திருந்தனர். முள்ளிவாய்க்கால் பழைய சந்தைக்கருகிலும் கஞ்சி வழங்கும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் சங்கம், முல்லைத்தீவு மாவட்ட அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினரும் இதனை ஒழுங்கு செய்திருந்தனர். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை முன்னிட்டு தொண்டைமானாறு செல்வசந்நிதி ஆலயத்தில் நடைபெற்ற ஆத்மசாந்தி பூஜையினை தொடர்ந்து நினைவு கஞ்சியும் பகிர்ந்தளிக்கப்பட்டது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் வடமராட்சி கிளையினர் இதனை ஏற்பாடு செய்திருந்தனர். யாழ் பல்கலைக்கழக மாணவர்களின் ஏற்பாட்டில் வல்வெட்டித்துறை ஆலையடி பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு இடம்பெற்றது. மட்டக்களப்பு சத்துருக்கொண்டான் நினைவு தூபிக்கு முன்பாகவும் நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்றதுடன் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சியும் பகிர்ந்தளிக்கப்பட்டது.